கிராமங்களை இணைக்கும் பாலத்தினை அமைப்பதற்கு தீர்மானித்தனர். இதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றதுடன் அங்கு சென்ற கம்மெத்த குழுவினரை கிராம மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். Speed mark transportation Lanka private லிமிடெடும் அதன் முகாமைத்துவ பணிப்பாளர் சுனில் மாலவனவும் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளனர். சமய வழிபாடுகளுடன் இன்றைய நிகழ்வுகள் ஆரம்பமாகின. கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல், ஸ்பீட்மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுனில் மாலவன மற்றும் அவரின் மனைவி ஆஸ்திரேலியாவின் வாக் ஃப்ரீ மின்ட்ரோ நிறுவனத்தின் செலினா கிரான் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல் இங்கு உரையாற்றினார்.
අද අපිට
இன்று எமக்கு மகிழ்ச்சியான நாள். இதனை விட மகிழ்ச்சியான நாள் இன்னும் 90 நாட்களில் வரும். அதன்போது நாம் பாலத்தினை முழுமையாக நிர்மாணித்து மக்கள் பாவனைக்காக கையளிப்போம். இதுவே கம்மெத்த. தலைவர்களுக்கு முதலில் அறிவு இருக்க வேண்டும். அறிவிருந்தால் மாத்திரம் போதாது. அறிவு மாத்திரமுள்ள தலைவர்கள் சிறந்த தலைவர்கள் அல்ல. அவர்களிடம் சிறந்த திட்டமும் இருக்க வேண்டும். இங்கு அனைத்து விடயங்களும் காணப்படுகின்றன. இன்று எமது நாட்டின் மக்களே கம்மெத்த தலைவர்களாக உள்ளனர். மக்களின்றி கம்மெத்த இல்லை.
ජනතාවක් නැතුව ගම්මැද්දක් නෑ.
ஸ்பீட்மார்க் டிரான்ஸ்போர்டேஷன் லங்கா தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுனில் மாலவென இங்கு கருத்து தெரிவித்தார்.
අද මට වගේම මගේ
இன்று எனக்கும் எனது நிறுவனத்துக்கும் நிறுவனத்தில் பணியாற்றுவர்களுக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான நாள். கடந்த முறையும் ஒரு திட்டத்தினை முன்னெடுத்தோம். குடிநீர் திட்டம் ஒன்றின் மூலம் கம்மெத்த திட்டம் தொடர்பில் எனக்கு பாரிய தெளிவு ஏற்பட்டது. இந்த அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது. குடிநீர் திட்டத்தின் பின்னர் கிராமத்துக்கு செல்வதற்கு பாலம் ஒன்று தேவை என கூறப்பட்டது. அதனையும் நாம் இன்று பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
අදහසක් ආවා. ඊට පස්සේ මං කිව්වා හරි ඒකත් හදලා දෙන්නම් කියලා ඒකටත් අනුග්‍රහත්වය අපි දුන්නා.
இதுவரையும் நிறைவேற்றப்படாத உறுதிமொழிகளுக்கு பதிலாக இன்று கம்மெத்தவினால் இந்த கிராமத்திற்கு புதிய பாலம் கிடைத்துள்ள அதற்கான பணிகள் இன்றே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.